அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. Allah கூறுகிறான், நோன்பு கால இரவில் நீங்கள் உங்கள் மனைவியருடன் கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் ரகசியமாக தம்மை தாமே வஞ்சிக்கித்துக் கொண்டிருந்ததை Allah நன்கறிவான். அவன் உங்கள் பிழைகளை பொறுத்து உங்களை மன்னித்தான். எனவே இனி நோன்பு கால இரவுகளில் உங்கள் மனைவியருடன் கூடி Allah உங்களுக்கு விதித்ததை தேடிக்கொள்ளுங்கள். அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 187வது வசனம். பராஊர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஆரம்ப காலத்துல நபித்தோழர்கள்லாம் நோன்பு நிறைவு செய்யற நேரம் வந்ததுக்கு அப்புறம் அதற்கு முன்னாடியும் உறங்கி இருந்தாங்கன்னா அந்த நோன்பை திறக்காம அதை அப்படியே ரெண்டாவது நாளா எட்டி வைப்பாங்களாம், தொடர்ச்சியா வைப்பாங்களாம். எப்படின்னா நோன்பு திறக்காமே அதை கண்டினியூ பண்ணுவாங்களாம், நோம்போடையே இருப்பாங்களாம் மக்கிய நாள் மகரிபு வரைக்கும். அந்த வரைக்கும் எதையும் அவங்க உண்ண மாட்டாங்களாம். ஒரு தடவை வந்து கைஷ் பின் சிர்மாரிலாக அவங்க நோன்பு நோட்டிருக்காங்க, நோன்பு வச்சிருக்காங்க. நோன்பு திறக்கிற நேரம் வந்ததோட அவங்களோட மனைவி கிட்ட வந்து உன்கிட்ட ஏதாவது சாப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சொல்றாங்க, என்கிட்ட இல்லையே, நான் வேண்டாம் உங்களுக்காண்டி போய் உணவு தேடி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கைஷர் அவங்க அந்த அன்னைக்கு வந்து அவங்க கூலி வேலை பார்த்ததுனால அவங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அவங்க வந்து அவங்களே அறியாம ரொம்ப தூக்கம் அவங்களுக்கு வந்துடுது, தூங்கிடுறாங்க. அவங்களோட மனைவி வந்து அவங்கள பாக்குறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்க வந்து நண்பகலானது கைஷர் அவங்க மூச்சு விடுறாங்க, எந்திரிக்கிறாங்க. இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கூறக்குள்ள, நோன்பு கால இரவுல நீங்க உங்க மனைவியரோட கூடுங்க, உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு நீங்க மனைவியோட சேர்றது அப்படிங்கிற வசனத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஓதி காட்டுறாங்க. இன்னும் ஃபஜ்ர் அதிகாலை, ஃபஜ்ர் நேரம் வர வரைக்கும், அதிகாலை அடையிற வரைக்கும் கருப்பு நூல் வெள்ளை இரவு கருப்பு நூலிலிருந்து தெளிவாக தெரியும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள் அப்படிங்கிற வசனத்தையும் ஓதி காமிக்கிறாங்க. அதாவது இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாகும் தெளிவரை உண்ணுங்க பருகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே நபித்தோழர்களுக்கெல்லாம் சரியான சந்தோஷமா. அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்றான், Allah சொல்றான், அல்லாஹ்வுடைய திரைவசனத்தை ஓதி காமிக்கிறேன் பாருங்க. ஃபஜ்ர் அதிகாலை நேரம் என்ற வெள்ளை நூல் இரவு என்ற கருப்பு நூலிலிருந்து தெளிவாக தெரியும் வரை உண்ணுங்கள், பருகுங்கள், பின்னர் இரவு வரும் வரை நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 187வது வசனம். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக பராஉ ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் கருப்பு கயிற்றுலேருந்து வெள்ளை கயிறு வர வரைக்கும் அப்படின்னு இந்த வசனம் இறங்குனதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா, தன்னோட தலைக்கு கீழே வந்து கருப்பு கயிறை வச்சுக்கிறாங்க. கருப்பு கயிற்றையும் வெள்ளை கயிற்றையும் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அதுல இருந்து வெள்ளை கயிறு தெரியுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல. தெரியலவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வராங்க. விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து முறையிடுறாங்க. நீங்க இதை மாதிரி சொன்னீங்க ரசூலுல்லாஹ், நான் பார்த்தேன், ஆனா வந்து இதோட கருத்து என்ன, அதே மாதிரி வெளியாகவே இல்லையே அப்படின்னு கேட்கவும், கருப்பு கயிறுங்கிறது இரவோட கருமை, வெள்ளை கயிறுங்கிறது விடியறதோட வெண்மை, அதை தான் அப்படி சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, பதில் சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு காலில் கருப்பு கயிறையும் ஒரு காலில் வந்து வெள்ளை கயிறையும் கட்டிக்குவாங்களாம். அந்த ரெண்டு கயிறும் கண்ணுக்கு தெரியிற வரையும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்புறம் வந்து ஃபஜ்ர் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃபஜ்ருங்கிற வாசகம் இறங்கினதுக்கு அப்புறம் இரவையும் பகலையும் Allah குறிப்பிடுறான் அப்படிங்கிறத வந்து அப்பதான் மக்கள் விளங்கிக்கிறாங்க. அதே மாதிரி சொல்றாங்க, இது தெளிவுபடுத்தணும்னு சொல்லிட்டு ஐஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, பிலால் ரலியல்லாஹு வந்து ஃபஜ்ருக்கு நேரத்துக்கு முன்பே இரவிலோ பாங்கு சொல்லுவாங்க, இரவிலே ஃபஜ்ருக்கு முன்னாடியே பாங்கு சொல்லுவாங்க. அத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உம்மி மக்தூம் பாங்கு, அதாவது பிலால் ரலியல்லாஹு தான் இப்னு உம்மி மக்தூம் பாங்கு சொல்ற வரைக்கும் நீங்க உண்ணுங்க, குடிங்க, பருகுங்க, உண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கேக்குறாங்க, சஹருக்கும் ஃபஜ்ருக்கும் எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னு கேட்கவும் சொல்றாங்க, ஃபஜ்ருக்கும் சஹர் செஞ்சுட்டு ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு கேட்கவும் 50, உங்கள ஒருத்தவங்க 50 வசனங்களை ஓதுற நேரம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து சஹல் பின் ஷாயித் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் என்னோட குடும்பத்தோட சஹர் செஞ்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட சுபுஹ் தொழுவுறதுக்காண்டி வேக வேகமா போவேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சஹர் செய்யறதுல பரக்கத் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களோட தோழர்களும் தொடர்ந்து நோன்பு வச்சிருக்காங்க. அப்படி தொடர்ந்து நோன்புல நோயிற்ற காலங்கள சஹர் செஞ்சிருக்காங்க. சஹர் செய்யறது வந்து கட்டாயம் கிடையாது, ஆனா அதுல வந்து பரக்கத் இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.